Kumbakonam ரயில் நிலையத்தில் இன்று அதிகாலை போராட்டத்தால் பரபரப்பு. டிஎஸ்பி மகாதேவன் தலைமையில் ஏராளமான போலீசார் குவிப்பு. விவசாய தொழிலாளர்கள் இன்று காலை kumbakonam ரயில் நிலையம் முன் திரண்டனர். மத்திய அரசுக்கு எதிராக முழக்கமிட்டு போராட்டத்தில் ஈடுபட முயன்ற அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதனால் அதிகாலையில் kumbakonam ரயில் நிலையம் பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும், பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க வேண்டும் என கோரிக்கைகளை முழங்கி இவர்கள் ஊர்வலமாக வந்தனர். பின்னர் தடுப்புகளை நிறுத்தி அவர்களை தடுத்தனர்.